அன்பர்களே, இந்த திருவெம்பாவை பாடலிலே முதல் 8 பாடல்கள் தோழியர் எழுப்புவதை போல மாணிக்கவாசக பெருமான் அமைத்துள்ளார். இந்த 8 பாடல்களிலுமே தோழியர் எழுப்புவதும், அதாவது தன்னுடைய தோழியை ஏசுவதும், அதற்கு அந்த தோழி மறுமொழி கூறுவதும், பின்னர் சிவபெருமானின் பெருமைகளை உரைத்து அப்பேற்பட்ட சிவபெருமானை பாடாமல் நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று மறுமொழி கூறுவது போலவும் இந்த 8 பாடல்களும் அமைந்தன. முதல் பாடலில் தோழி எழுப்புகிறாள், மறுமொழி இல்லை. 2, 3, 4 ஆகிய பாடல்கள் உரையாடல் போல அமைந்திருந்தன. 5 முதல் 8 வரை உள்ள பாடல்கள் இறைவனின் பெருமையையும் பேசி தோழியை ஏசுவது போல அமைந்திருந்தது. அந்த இறைவனின் புகழை பாடுவதில் அந்த பாடலில் பார்த்தீர்கள் என்றால் பல்வேறு செய்திகளையும் உள்ளே கொடுத்திருந்தார். ஆதியமும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் சோதி என்று அந்த பாடல் முதலிலே ஆரம்பித்தது. அடுத்த பாடலிலே விண்ணோர்கள் ஏத்துதற்கும் கூசு மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனருக்கு அன்பர் யாம் என்று தேவர்கள் தாங்கி பிடிப்பதற்கு கூடிய கூசும் அந்த மலர்பாதம் நமக்கு அனைவருக்கும், இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் பார்ப்பதற்காக சிற்றம்பலத்திலே இருக்கிறதாக சொன்னார். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை என்று மூன்றாம் பாடலிலே சொன்னார். நம்முடைய அத்தன் ஆனந்தன் அமுதனாக இறைவன் இருப்பதாக மூன்றாம் பாடலிலே சொன்னார். விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருள் என்று நான்காம் பாடலிலே இறைவனின் புகழை பாடுகிறார். மாலரியான் நான்முகனும் காணாமலை என்றும், ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் என்றும், கோலமும் நம்மை ஆட்கொண்டருள வந்தவன் என்றும் அடுத்த பாடலிலே அழகாக கூறுகிறார். மாலரியான் நான்முகனும் என்ற ஐந்தாம் பாடலிலே. ஆறாம் பாடலிலே வானே நிலவே பிறவே அறிவறியான் என்று இறைவனை பாடுகிறார். அடுத்த பாடலிலே பல அமரர்கள் உன்னற்கு அறியான் என்று அமரர்களுக்கெல்லாம் அரியர்க்கு அரியனானவன் என்று சொன்னார். அடுத்த பாடலில் கேளில் பரஞ்சோதி, கேளில் பரங்கருணை, கேளில் விழுப்பொருட்கள் என்றெல்லாம் பாடினார். ஆக இறைவனின் பாடல் புகழை இந்த 8 பாடல்களிலும் அழகாக இடையிடையே இடையிடையே உரையாடல் போல ஆங்காங்கே மாணிக்கவாசக பெருமான் தன்னுடைய பாடலிலே வைத்திருக்கிறார். பாருங்கள், அனைத்து பாடல்களிலுமே தோழியை எழுப்புவதற்கும் அவரை சின்ன சின்ன கிண்டல் செய்து அவரை வைவதற்கும் ஏசுதல் போலவும் இந்த பாடல்கள் அமைந்திருக்கும். ஏசுதல்னா சில இந்த தென் தமிழகத்திலே ஏசுதல்னா வைதல் அப்படின்னு சொல்லுவாங்க, கிண்டல் பண்ணுதல் இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஒவ்வொரு வட்டாரத்திலும் அந்த வழக்கானது வேறுபடும். அது வட்டார வார்த்தை. அந்த தோழியினுடைய வைதலை எவ்வாறு அந்த தோழி இன்னொரு தோழியை கடிந்து கொண்டாள், இறைவனை பாடாது தூக்கத்தின் மீது நேசம் வைத்தாய் என்றுதான் இந்த முதல் 8 பாடலுமே சொல்கின்றது. இதே போலத்தான் திருப்பாவையிலும் தோழியர் போய் எழுப்புவதாக அமைந்திருக்கும். அதில் இன்னும் 1-2 பாடல்கள் வரும். அந்த திருப்பாவையில் உள்ள தோழியர் எழுப்பும் பாடலையும் திருவெம்பாவையில் தோழியர் எழுப்பும் பாடலையும் ஒப்பிட்டு இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த திருவெம்பாவையில் இந்த 8 பாடலும், முதல் 8 பாடலும் தோழியர்க்கிரியான உரையாடலை, தோழியரை எழுப்பும் பாவனையில் அமைந்த பாடல்களாக வருகின்றன. அடுத்து வரும் பாடல்கள் இறைவனின் அடியார்களின் பெருமையை பற்றியும், இறைவனின் அடியார்க்கு அடியார்களின் பெருமையை பற்றியும், கோவிலில் இருப்பவர்களுடைய பெருமையை பற்றியும், இறைவனுடைய பெருமையை பற்றியும், அம்மையின் பெருமையை பற்றியும், அம்மை இறைவனுக்கு இடபாகத்தில் இருக்கின்ற அந்த தாயை பற்றியும் பல்வேறு விதமான செய்திகளை மாணிக்க வாசகர் அடுத்தடுத்த பாடல்களிலே பதிவு செய்திருக்கின்றார். இந்த முதல் 8 பாடல்களுமே தோழியை எழுப்புவது போல அமைந்த பாடல்கள். அவர்கள் ஏசுவதை பார்த்தீர்கள் என்றால் முதல் பாடலில் ஒரு சாலையில் செல்லக்கூடிய பெண்ணுக்கு இருக்கக்கூடிய பக்தி நாங்கள் பாடுவது உன் காதுக்கு கேட்காத அளவிற்கு செவிடாக இருக்கிறது என்று சொன்னால், இரண்டாவது பாடலில் என்ன சொன்னால், இரவு பகலெல்லாம் இறைவனே என்னுடைய சோதியானவன், என்னுடைய பாசத்திற்குரியவன் என்றெல்லாம் சொன்ன நீ இன்னும் இப்பொழுது என்ன செய்கிறாய்? உன்னுடைய நேசத்தை படுக்கையின் மீது வைத்து எழுந்து வராமல் இன்னும் தூக்கத்தையே கழிக்கின்றாய் என்று இறைவனின் அன்பிற்குரியவர்களாகி நாமெல்லாம் தூங்கலாமா என்று கேட்டால், அடுத்த பாடலிலே என்னுடைய அன்பன் ஆனந்தன் அமுதம் போன்றவன் என்றெல்லாம் தித்திக்க பேசுவாய். அப்படி பேசுற நீ இப்போ என்ன செய்யற? இன்னும் தூங்குகிறாய். நீ புதிய அடியாளாக இருந்தாலும் சரி, அவர் மீது வைத்த அன்பு நாங்கள் அறிந்தது. நீ எங்களை பழைய அடியார் பாங்குடையர் என்று சொன்னாலும் உன்னுடைய அன்பிற்கு ஈடாகாது. ஆகவே எழுந்து வா என்றெல்லாம் சொன்னார்கள். அடுத்த பாடலில் என்ன சொன்னாங்க? இன்னுமா உனக்கு விடியலை என்று இன்னும் கொஞ்சம் அவர்களுடைய துணி உயர்கிறது. எல்லாம் வந்தாச்சு, இன்னும் நீ வரல, என்னம்மா எஸ் பண்ற, எழுந்து வா அப்படின்னு சொல்கிறார்கள். அடுத்த பாடலிலும் அதான் மறுபடியும் தோழியை வைகிறார்கள். ஏலக்குழலி கடைதிரவாய், உன்னுடைய வாசலை வந்து திறவாய், பாலூறு தேன்வாய் படிரி கடைதிறவாய். அந்த விண்ணும் மண்ணும் முழுதுமாய் நிறைந்த எம்பெருமான், மாலரியா நான்முகனும் காணாத அந்த பெருமானை பாடுவதற்கு எழுந்து வா என்று சொன்னார்கள். அடுத்து மானே நீ நென்னலை, நாளைக்கு நானே வந்து எழுப்புவேன்னு சொன்ன, நீ வரல, நீ சொன்ன சொல்லும் எங்க போச்சுன்னே தெரியல, காத்துல கரைஞ்சு போச்சு. வா தென்னா என்ன முன்னன் தீசேர் மெழுகப்பாய். அந்த எம்பெருமானை பார்த்து நீ என்ன செய்வ? தென்னாடுடைய சிவனேன்னு சொல்வதற்குள்ள உன்னுடைய தேகமெல்லாம் மெழுகாக உருகி போகும். அப்பேற்பட்ட சிவபெருமானை பாடுவதற்கு நீ இன்னும் வராமல் இருக்கிறாய். தோழி எழுந்து வா. இவையெல்லாம் அந்த தோழியினை எழுப்புவதற்கு ஒவ்வொருவராக சொல்கிறார்கள். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் என்றெல்லாம் சொன்னார்கள். நானே வந்து எழுப்புவேன்னு சொன்னேன், நீ இன்னும் வரல. கோழி கூவிருச்சு, குருகுகள் இயம்பாக சிலம்ப ஆரம்பிக்கிறது, ஏழிசை வருகிறது, சங்கு சத்தம் வருகிறது, நாங்கள் பாடி வருகின்றோம், ஆனால் நீ இன்னும் தூங்கி கொண்டிருக்கின்றாய். அந்த ஏழை பங்காளனை பாட எழுந்து வா என்று இந்த 8 பாடல்களிலும் மிக அழகாக சொல்கிறார். உயிரினங்கள் எல்லாம், ஐந்தறிவு கொண்ட உயிரினங்கள் எல்லாம் தங்கள் கடமைகளை எழுந்து காலையில் செய்ய ஆரம்பித்து விட்டன. ஆனால் இந்த மார்கழி பொழுதான இந்த வைகறை நேரத்திலே நீ இன்னும் எழாமல் தூக்கத்தையே நேசம் வைத்து கிடக்கின்றாய். எழுந்து வா தோழி என்று அனைத்து பாடலுமே தோழியரை எழுப்புவதாகவும் தோழியர் மறுமொழி கூறுவதாகவும் இறைவனின் பெருமைகளை பாடி வருகிறோம் என்று இறைவனின் பெருமைகளை 8 பாடலிலும் வைத்து ஒரு உரையாடல் போலவும் ஒரு தோழியை ஏசுவது போலவும் அவரிடம் மறுமொழி கூறுவது போலவும் தங்கள் பாடலிலே மாணிக்கவாசக பெருமான் அமைத்துள்ளார். திருவண்ணாமலையிலே அந்த பாவை நோன்பு நோற்கக்கூடிய பெண்கள் தங்களுக்குள்ளே பேசிக்கொள்வது போல, தங்களுடைய தோழியரை எழுப்புவது போல இந்த 8 பாடல்களும் அமைந்திருக்கின்றன. இப்பொழுது தோழியரெல்லாம் எழுந்து விட்டனர். அவர்கள் யாரையெல்லாம் எழுப்ப வந்தார்களோ எல்லாம் எழுந்தாயிற்று. அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அடுத்து தங்களுடைய நோன்பிற்கு தேவையான பணிகளை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். தோழியரை எழுப்பிய பிறகு அடுத்து என்ன பணி? கோவிலுக்கு செல்லணும். கோவிலுக்கு செல்வதற்கு முன்னர் தங்கள் குளித்து உடலை சுத்தம் செய்ய வேண்டும். குளிக்கச் செல்கிறார்கள், இறைவனை காணச் செல்கிறார்கள், அங்கே இறைவனை பாடுகிறார்கள், இறைவனிடம் என்ன வேண்டுகிறார்கள், இவையெல்லாம் வரிசையாக அடுத்தடுத்த பாடல்களிலே அழகாக வருகின்றது. அடுத்தடுத்த பாடல்களிலே நாம் அதனை பார்ப்போம். அன்பர்களே, இந்த திருவெம்பாவை பாடலிலே முதல் 8 பாடல்கள் தோழியர் எழுப்புவதை போல மாணிக்கவாசக பெருமான் அமைத்துள்ளார். இந்த 8 பாடல்களிலுமே தோழியர் எழுப்புவதும், அதாவது தன்னுடைய தோழியை ஏசுவதும், அதற்கு